இப்போ 1, 10, 19, 28 பிறக்கிறவங்க எல்லாருமே சூரியனுடைய ஆதிக்கத்தில் பிறக்கிறவங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அது இவங்க பார்த்தீங்கன்னாக்க முக்கியமான இடத்துல தான் இவங்க இருப்பாங்க. யாராக இருந்தாலும் சரி, இவங்க தான் முக்கியமான டெசிஷன் மேக்கிங்கில் இருக்கிறதுனால இவங்க வந்து இயற்கையிலேயே பார்த்தீங்கன்னாக்கா அதிர்ஷ்டசாலிகள்னு சொல்லக்கூடியது. பொதுவாக வந்து இவங்க வந்து அரசு சம்மந்தப்பட்டது, அரசாங்கம் சம்மந்தப்பட்டது, அட்மினிஸ்ட்ரேஷன் சம்மந்தப்பட்டது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏன்னு ஸ்டார்ட் ஆகும், ஆனான்னு ஸ்டார்ட் ஆகும். எல்லாம் முதல் எழுத்துங்கிற மாதிரி, முதல் எண்ணுங்கிற மாதிரி, இங்கிலீஷில் ஆங்கிலத்தில் முதல் எழுத்து ஏ. ஸோ அந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்ஸில் தான் இவங்க வந்து ஒரு முக்கியமான ஒரு ரோலை ப்ளே பண்ணுவாங்க. அப்போ இவங்க எங்கெங்கே வந்து ஸ்லிப் ஆவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒருத்தர் கடன் கேட்குறாரு, நட்பட்டாரமாக இருக்கார், கொடுத்தா வேண்டிய சூழ்நிலை, கொடுத்தீங்கன்னா பணமும் போகும், நட்பும் போயிடும். 1ஆம் நம்பருக்காரங்களுக்கு துரதிர்ஷ்டம் எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, தங்கத்தை விற்கவே கூடாது. விற்றுட்டு கரன்சியை கையில் வாங்கிட்டாங்கன்னா மிகப்பெரிய தோஷமாயிடும். அந்த பொன் வந்து இருக்கக்கூடிய அந்த கீரை இருக்குது பார்த்தீங்களா, அதான் பொன்னாங்கண்ணி கீரைன்னு சொல்லக்கூடியது. அந்த பொன்னாங்கண்ணி கீரையை வந்து ரெகுலராக உணவில் சேர்த்துக்கிறது.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். பொதுவா ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு பிறந்த நேரம் அப்படின்றது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதே மாதிரி பிறந்த தேதி அப்படின்றதும் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயங்க. ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளுக்கு பின்னாடியும் நம்பர் அப்படின்ற ஒரு விஷயம் மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ணுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த வகையில் 1 முதல் 9 வரைக்கும் பிறந்த தேதி அடிப்படையில் பணவரவை அதிகரிக்க ஒவ்வொருத்தரும் என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும், என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணக்கூடாது அப்படின்றத சொல்றதுக்காகவும், குறிப்பாக கோடீஸ்வர யோகம் தரும் குபேர வாசல் திறக்கும் ரகசியம் பற்றியும் சொல்றதுக்காக இன்னைக்கு நம்ம கூட certified gemologist and scientific numerologist A K Balasubramaniam sir இணைஞ்சிருக்காங்க. பேசலாம்.
வாழ்க வளமுடன். வணக்கம். இறை தேடி நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்களையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். சொல்லுங்கம்மா.
நிச்சயமாங்க சார். இன்னைக்கு முக்கியமான ஒரு டாபிக் பற்றி தான் பேச போகிறோம்.
கண்டிப்பாக
பிறந்த தேதி அடிப்படையில் ஒவ்வொருத்தருக்கும் கோடீஸ்வர யோகம் தரக்கூடிய அந்த குபேர வாசல் திறக்கிற ரகசியம் பற்றி சொல்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், தரக்கூடிய சரி
ஸோ இப்போ 1ஆம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான எண்கள் உபயோகப்படுத்தினா பணவரவு அதிகரிக்கலாம்?
எண்கள் வந்து உபயோகம். சரி, பொருளில்லார்க்கு இவ்வுலகில்லை, அருளில்லார்க்கு அவ்வுலகில்லை. இது வந்து வள்ளுவர் வாக்கு. ஸோ நம்ம பார்க்கும்போது ஒவ்வொரு எண்காரர்களையும், எல்லா செல்வந்தர்களையும் நம்ம பார்க்கும்போது, எல்லா செல்வந்தர்களையும் செல்வந்தர்களுடைய பிறந்த தேதி எண்களெல்லாம் அனாலிசிஸ் பண்ணும்போது எல்லா எண்காரர்களும் அந்த செல்வந்தர் நிலையை அடைஞ்சிருக்காங்க. ஏழ்மை நிலையிலேருந்து செல்வந்தர் நிலையை அடைஞ்சவங்களும் எல்லா நம்பர்லையும் இருக்காங்க. இந்த நம்பரை யூஸ் பண்ணும்போது எல்லாருமே செல்வந்தர்களாகும்போது எந்தெந்த ரூட்டில் ஆனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரூட்டில் ஆகியிருப்பாங்க. எல்லாருக்கும் ஒருத்தருக்கு ஃபிட் ஆகிறது இன்னொருத்தருக்கு ஃபிட் ஆகாது. அந்த மாதிரி அமைப்பில் பார்க்கும்போது நம்ம அது ஒரு ரிசர்ச் பண்ணும்போது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒன்று எண் ஆதிக்கர்கள் வந்து எந்த ரூட்டில் வந்து அவங்க செல்வந்தரானாங்க, கோடீஸ்வர யோகம் பெற்றாங்க, அவங்க எப்படி ஷார்ட் டேர்மில் அவங்க வந்து அந்த இடத்த அடைஞ்சாங்க அப்படின்னு ஒரு அனாலிசிஸ் அடிப்படையில் தான் நம்ம இதை ப்ரிடிக்ஷன் கொடுக்குறோம். இப்போ 1, 10, 19, 28 பிறக்கிறவங்க எல்லாருமே சூரியனுடைய ஆதிக்கத்தில் பிறக்கிறவங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அது சூரியன் வந்து இன்றியமையாத ஒரு சக்தி, இதுதான் எல்லாத்துக்கும் முக்கியமான ஒரு இதுங்கிறதுனால இவங்க பார்த்தீங்கன்னாக்க முக்கியமான இடத்துல தான் இவங்க இருப்பாங்க. அதாவது டெசிஷன் மேக்கிங், அந்த டெசிஷன் மேக்கிங் எங்கே பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா அரசாங்கம் தான் டெசிஷன் மேக்கிங்கில் முக்கியமான ஒரு இதாக இருக்கும். யாராக இருந்தாலும் சரி இவங்க தான் முக்கியமான டெசிஷன் மேக்கிங்கில் இருக்கிறதுனால இவங்க வந்து இயற்கையிலேயே பார்த்தீங்கன்னாக்கா அதிர்ஷ்டசாலிகள்னு சொல்லக்கூடியது. மற்ற எண்காரர்களோட அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு சொல்லப்போனால் இவங்க தான் அதிர்ஷ்டசாலி. இந்த அதிர்ஷ்டத்தை நம்ம எப்படி யூஸ் பண்ணால் அந்த அதிர்ஷ்டம் மேலும் பெருகும், எப்படி யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறதையும் ரெண்டையுமே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். பொதுவாக வந்து இவங்க வந்து அரசு சம்மந்தப்பட்டது, அரசாங்கம் சம்மந்தப்பட்டது, அட்மினிஸ்ட்ரேஷன் சம்மந்தப்பட்டது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏன்னு ஸ்டார்ட் ஆகும், ஆனான்னு ஸ்டார்ட் ஆகும். எல்லாம் முதல் எழுத்துங்கிற மாதிரி, முதல் எண்ணுங்கிற மாதிரி. தமிழில் முதல் எழுத்து ஆனா, இங்கிலீஷில் ஆங்கிலத்தில் முதல் எழுத்து ஏ. ஸோ அந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்ஸில் தான் இவங்க வந்து ஒரு முக்கியமான ஒரு ரோலை ப்ளே பண்ணுவாங்க. இவங்க வந்து கள்ளங்கபடம் இல்லாமல் இருக்கிறதுனால இவங்க வந்து பொதுவான வியாபாரத்தில் இறங்கக்கூடாது. பொதுவான வியாபாரம்ங்கிறது பல பேரோட பழகி குடுக்கல் வாங்கலாம் ஈடுபட்டாங்கனாக்கா நிச்சயமாக இவங்களுக்கு ஒரு நெகட்டிவ் பலன் தான் கிடைக்கும். இவங்க நஷ்டம்தான் ஆவாங்க. இவங்களுக்கு எப்படின்னு கேட்டிங்கனாக்க அறிவு சார்ந்த துறைகள் படிப்பில் வந்து மிகப்பெரிய வெற்றியாளர்களாக இருப்பாங்க. ஈஸியாக லேர்ன் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நிறைய எக்ஸாம்ஸ் எழுதி சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ ஸ்டேட் கவர்மெண்ட்டோ அரசாங்கத்தில் ஒரு முக்கியமான பதவிகளை வகித்து மிகப்பெரிய சம்பளங்களை பெற்று மிகப்பெரிய ஒரு ஸ்தானத்துக்கு செல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதிகாரம் மிக்கவங்களாகவும் இருப்பாங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, சின்ன வயதிலேருந்தே நல்லா படிக்கணும். படிச்சுட்டு நிறைய கவர்மெண்ட் எக்ஸாம்ஸு நிறைய எழுதுறது, அரசு தொடர்பான விஷயங்கள் எல்லாத்துலேயுமே இவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இதில் சந்தேகமே வேணாம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா இவங்க தான் அதிர்ஷ்டத்தில் நம்பர் ஒன்னாக இருப்பாங்க. ஏன்னா கர்மாக்கள் ரொம்ப குறைவு. இந்த கர்மா வந்து எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னு கேட்டிங்கனாக்கா, கர்மா வந்து கேரி ஓவர் பண்ணுறது உடம்புல வந்து வாதம், பித்தம், கபம்னு 3 இருக்குது. இந்த பித்தம்னு சொல்லக்கூடியது தான் அந்த கர்மாவை கேரி ஓவர் பண்ணுறது. இவங்க உடம்புல பார்த்தீங்கன்னாக்கா பித்தம் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். இதனால் வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் இவங்க முதல் பிறவி இந்த இயற்கையிலேருந்து தோன்றினதுனால கர்மா ஃப்ரீ ஜென்ரேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான் ஃபஸ்ட்டு. ஸோ இவங்க முதல் பிறவியாக இருக்கிறதுனால இவங்களுக்கு அதிர்ஷ்டங்கிறது இயல்புலேயே இருக்கும். அறிவும் அதிர்ஷ்டமும் எல்லாம் இருக்கும்.
இந்த ஒன்றாம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு முதல் பிறவி இது.
முதல் பிறவி இயற்கையிலேருந்து தோன்றவங்க முதல் பிறவி இவங்க தான். ஸோ அதை வச்சு நம்ம இந்த பித்தத்தை வச்சு நம்ம அதை கால்குலேட் பண்ணிடலாம். ஸோ இயல்புலேயே இவங்க இருக்கிறதுனால இவங்களுக்கு எல்லா விதமான விஷயங்களும் தன்னை போல் தானாகவே நடக்கும். அப்போ இவங்க எங்கெங்கே வந்து ஸ்லிப் ஆவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒருத்தர் கடன் கேட்குறாரு, நட்பட்டாரமாக இருக்கார், கொடுத்தா வேண்டிய சூழ்நிலை, கொடுத்தீங்கன்னா பணமும் போகும் நட்பும் போயிடும்.
அப்போ என்ன பண்ணலாம்? ஒரு சாதாரணமாக வந்தாங்களா ஒரு சாப்பாடு வாங்கி போடலாம், அதோட விலகிக்கணும். பணத்தை கொடுத்தீங்கன்னாக்க பணம் திரும்பியே வராது.
இப்போ நம்ம கொடுக்கும் போதே மைண்ட் செட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கணும், திரும்ப வராது.
இவ்வளோதான் வராது. அல்லது குறைச்சலாக கொடுங்கங்கிறேன் நான். ஒரு 1000 ருபீஸ் கொடுங்க, இல்லையா ஒரு சாப்பாடு வாங்கி போட்டு ஒரு நிலவரத்தை சொல்லி எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி விட்டுட்டாங்கன்னா இவங்க லைஃப் நல்லாயிருக்கும், பணமும் வந்து பாதுகாக்கப்படும், ஃப்ரெண்ட்ஷிப்பும் பாதுகாக்கப்படும். அதில் நீங்கள் கூட கொடுத்துட்டீங்கன்னாக்க நிச்சயமாக அது திரும்பவே வராது. இது எல்லோரும் பார்க்குறவங்க எல்லாருமே பார்க்குறவங்களுக்கு நிச்சயமாக அது தெரியும் அது. ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்க தங்கம். தங்க விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தங்கத்தை சேகரிக்கும் போது இப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் தங்கத்தை எவ்வளோ தூரம் சீட்டு போடுறாங்க அப்படி சேகரிக்கிறதுக்கு, அது நல்லது. தங்கம் வாங்கலாம், தங்கத்தை ப்ளெட்ஜ் பண்ணலாம், தங்கத்தை எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம். விற்றுட்டு கரன்சி கையில் வாங்கக்கூடாது. வாங்கினா மிகப்பெரிய தோஷம். 1ஆம் நம்பருக்காரங்களுக்கு துரதிர்ஷ்டம் எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க தங்கத்தை விற்கவே கூடாது. விற்றுட்டு கரன்சியை கையில் வாங்கிட்டாங்கன்னா மிகப்பெரிய தோஷமாயிடும். ஸோ இந்த விஷயத்தை நம்ம அதை கவனமாக பார்த்துக்கிட்டு இவங்க வந்து பொதுவாக வந்து ஒரு ஏழ்மை நிலையில் இருந்தாலும் கூட ஒரு நகைச்சீட்டு போடுங்க, தங்கம் பெருகும். தங்கம் பெருக பெருக உங்கள் அதிர்ஷ்டமும் பெருகும். ஸோ இந்த 1ஆம் நம்பருக்காரங்களுக்கு இது ரொம்ப முக்கியமானது. வெளிநாடு போயிட்டு வர்றது, சும்மா ஒரு ஷார்ட் டேர்ம் விசிட் பண்ணிட்டு வர்றது, அதே மாதிரி இயற்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இவங்க உதாரணத்துக்கு வைத்தியமே பார்த்தீங்கன்னாக்கா எடுத்தோன்னே இவங்க வந்து உடனே டாக்டரை பார்க்க மாட்டாங்க. உடனே முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டில் அஞ்சரை பெட்டி வைத்தியம் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் அவங்க வந்து ரொம்ப விரும்புவாங்க. இது மாதிரி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நோய் சம்மந்தப்பட்டதில் இவங்களுக்கு பெரும்பாலான பெரிய நோய்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க ஹார்ட் ரிலேட்டடு, இதய சம்மந்தப்பட்டது, ரத்த சம்மந்தப்பட்டது. இப்போ ரத்தத்திலே பார்த்தீங்கன்னாக்கா ரத்தத்தை பகுப்பாய்வு பண்ணி பார்க்கும்போது அதில் வெள்ளையணு சிகப்பணுன்னு ரெண்டு இருக்கும். இந்த வெள்ளையணு பார்த்தீங்கன்னாக்கா போர் புரிகிறது, சிகப்பணு பார்த்தீங்கன்னாக்கா பிராணவாயுவை வந்து கேரி ஓவர் பண்ணுறது. இந்த தன்மை வந்து சம்மந்தப்பட்டதுனால இவங்க வந்து இரத்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இதய சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் மட்டும்தான் வரும். மற்றபடி எந்த விதமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. எனவே இதில் கொஞ்சம் கவனமாக இருந்தாங்கன்னாக்கா உடல் நலத்தை பேணி பாதுகாக்கிறதுக்கு இயற்கை வைத்தியத்தில் பேரில் போய்க்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்க பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து இந்த மாதிரி நான் சொல்லும்போது கடன் கொடுக்குறத மட்டும் அவங்க தவிர்த்துட்டு தங்க விஷயத்தில் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்னாக்கா பங்கு மார்க்கெட்டெல்லாம் பண்ணவே கூடாது. தங்கத்தை சேகரிக்க சேகரிக்க இவங்களுக்கு ரொம்ப நல்லது. உடல் நலத்தை பாதுகாக்கிறதுக்கு பொன்னாங்கண்ணி கீரை எப்பயுமே சூரியனுக்குரியது. இந்த தங்கம் பார்த்திங்கன்னா குருவுக்கும் பொருந்தும், சூரியனுக்கும் பொருந்தும். அந்த பொன் வந்து இருக்கக்கூடிய அந்த கீரை இருக்குது பார்த்திங்களா, அதான் பொன்னாங்கண்ணி கீரைன்னு சொல்லக்கூடியது. அந்த பொன்னாங்கண்ணி கீரையை வந்து ரெகுலராக உணவில் சேர்த்துக்கிறது. தேன் பார்த்திங்கன்னா இயற்கையிலே வரக்கூடியது. இன்றைக்கும் பார்த்திங்கனாக்கா யாராலையும் வந்து செயற்கையாக உருவாக்க முடியாத ஒரே பொருள் வந்து தேன் தான். ஸோ தேனை வந்து நீங்கள் அந்த இயற்கையிலே இருக்கிறதுனால அவங்க உபயோகிச்சுக்கிறது. ரெகுலராக ஒரு வாட்டரில் தண்ணியிலையோ அல்லது பால்லையோ கலந்து குடிச்சிக்கிறது ரொம்ப நல்லது, உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு வரும்போது எப்போயுமே ஒரு மனிதனுக்கு பார்த்தீங்கன்னாக்க ருணரோக சத்ரு, இது மூணும் தான் நெகட்டிவ். ருணம்ங்கிறது கடன், கடன் வராமல் இருக்கிறதுக்கு வழி சொல்லியாச்சு. ரோகம் வராமல் இருந்தால் வியாதி வராமல் இருக்க சொல்லியாச்சு. சத்துரு அப்படின்னு வராமல் இருக்கிறதுக்கு இவங்க வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா கள்ளங்கபடம் இல்லாமல் இருப்பாங்க. கள்ளங்கபடம் இல்லாமல் இருந்தாலே இந்த காலத்தில் உடனே ஃப்ரேம் பண்ணிடுவாங்க. ஸோ சத்துருக்கள் எப்போ ஃபார்ம் ஆகும் அவங்களுக்கு வருவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து இவங்கள மாதிரியே அடுத்தவங்க இருப்பாங்கன்னு எதிர்பார்க்கக்கூடாது. எதிர்பார்த்தா அந்த இடத்துல ஒரு பெரிய பிரச்சனை வரும். ஏன்னா இவங்கள மாதிரி ஃப்ரீ மைண்டாக யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ இவங்களுக்கு இதனால் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பிடிவாதத்தன்மை கொஞ்சம் இருக்கும். நெகட்டிவ் குவாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா பிடிவாதத்தன்மை. இந்த பிடிவாதத்தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, வெளியில் வேலை செய்யும், உள்ளே வந்து குடும்பத்துக்குள்ளேயே அதே பிடிவாதமாக இருப்பாங்க. மனைவியிடமும் அதே பிடிவாதத்தை காட்டுவாங்க. நான் சொல்கிறேன் இதை செய் அப்படின்னு சொல்லும்போது ஒரு தடவை கேட்பாங்க, ரெண்டு தடவை கேட்பாங்க. ஒரு கொஞ்சம் நாளாக நாளாக எப்போ பார்த்தாலும் இவருக்கு இதான் வேலையா அப்படிங்கிற மாதிரி வரும்போது அவங்களுக்குள்ளே ஒரு முட்டல் மோதல் வரும். ஸோ இந்த இடத்துல மட்டும் குடும்பத்துக்குள்ளே போயாச்சு அப்படின்னாலே கொஞ்சம் பிடிவாதத்தன்மையை குறைச்சிட்டாங்கனாக்க இவங்க வாழ்க்கை வந்து மிக வெற்றிகரமாக இருக்கும். கோடீஸ்வர தரும் குபேர யோகம் இவங்களுக்கு என்றைக்கும் நிலைக்கும்.
இந்த திருமண கூட்டு எண் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவீங்களா சார்?
கண்டிப்பாக.
இவங்களுக்கு ஏத்த அந்த எண்ணில் இருக்கவங்கள இவங்க திருமணம் பண்ணணும்னு சொல்லுவீங்க.
ஆமாம்,
ஸோ 1ஆம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான எண்கள் சேரும்?
என்ன உள்ளவங்களுக்கு இது வந்துமா பொதுவாக வந்து விரும்பி திருமணம் பண்ணுறது, அதாவது விரும்பி திருமணம் பண்ணுறது அரேஞ்சு மேரேஜ், லவ் மேரேஜ்னு இப்போ இருக்குது நம்ம சொல்கிறோம். இந்த விரும்பி திருமணம் பண்ணுறது ரொம்ப அதிகமாக இருக்கும் இந்த விஷயத்தில். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கனாக்க, அவசரத்தில் ஏதாவது ஒரு திருமணம் பண்ணிவிட்டு பின்னாடி அவஸ்தைப்படுவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் 1, 7, 9 இந்த தேதியில் பிறக்கிறவங்கள கல்யாணம் பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது. ஓகே,
தெரிஞ்சுங்களா? 1 ஆதிக்கம், 7 எண் ஆதிக்கம், 9 எண் ஆதிக்கம், இந்த எண்ணில் பிறக்கிறவங்கள கண்டிப்பாக கல்யாணம் பண்ணக்கூடாது. கூட்டு எண் வந்து தேதி மாத வருட கூட்டு எண் 1 பண்ணாங்கனாக்க திருமணம் வந்து கடைசி வரைக்கும் ஒரு நல்ல ஒரு அமைதியான ஒரு இல்லறமே நல்லறம்ங்கிற ஒரு தன்மையோடு இருக்குமா.
நிச்சயமாங்க சார்.
இந்த 1ஆம் நம்பரில் பிறக்கிறவங்களுக்குமா அதிர்ஷ்ட குறியீடுன்னு ஒன்று இருக்குது. இந்த குறியீடுங்கிறது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா மிகப்பெரிய சக்தி வாய்ந்த சிம்பல்னு சொல்லக்கூடியது. இது பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தரும் அந்த காலத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து நிறைய இடங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிம்பல் தான் வேலை செய்யுது. இந்த சிம்பிள்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சாதாரணமான ஒரு எதேச்சையான விஷயமே கிடையாது. அந்த டயக்ராபிக் இதில் வந்து ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒன்றொன்றுக்கும் ஒரு விதமான ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தியை நம்ம யூஸ் பண்ணுற விதத்தை நம்ம சொல்லிடலாம். இப்போ 1ஆம் நம்பர்காரங்க ஆதிக்கர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, 1, 10, 19, 28 அந்த பிறந்தவங்க எல்லாருமே வந்து சூரியனுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால இவங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரவுண்டாக ஒரு படம். இவங்க நான் என்ன சொல்கிறேன்னா இது எப்படி அப்ளிகேஷன் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க, ரவுண்டாக ஒரு ரவுண்டு ஒன்று போட்டுக்குங்க. இந்த ரவுண்டுக்குள்ளே நான் சொல்கிற சிம்பிளை வந்து உள்ளடக்கிடணும். இது வந்து எப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த ஸ்வஸ்திக் சிம்பிள்னு ஒன்று இருக்குது. இந்த ஸ்வஸ்திக் சிம்பிள்ங்கிறது விநாயகர் கையில் இருக்கும். இந்த ஸ்வஸ்திக் வந்து என்னன்னு கேட்டிங்கனாக்கா வேறு எதுவும் கிடையாது, 55ங்கிற நம்பருடைய வடிவம் தான் அது.
ம் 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 ம்
இந்த 55 அப்படிங்கிறது நம்பருடைய வடிவம் எப்படின்னு கேட்டிங்கனாக்கா இதனுடைய பிளானட்ரி எக்ஸ்பிளனேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன் வந்து மேஷத்தில் உச்சமாகிறது.
சூரியன் வந்து மேஷத்தில் உச்சமாகிற இடம். ஸோ உச்சமாயிட்டார்னா என்னென்னா, மேஷத்தில் உச்சமாகும்போது ஒரு அரசு சம்மந்தப்பட்டது, மேஷத்தில் செவ்வாய் போர்க்கிரகத்தில் இதாகும்போது சத்துருக்களே இல்லாமல் போயிடுவாங்க.
ஓகே.
சத்ரு ஜெயம், இவங்களுக்கு சத்துருவே கிடையாது. இப்போ 1ஆம் நம்பர்காரங்களுக்கு நான் சொன்ன மாதிரி இவங்க கள்ளங்கபடம் இல்லாமல் இருக்கிறதுனால இவங்களுக்கு எதிரி தொந்தரவு இருக்கும், இயல்பாகவே வரும். ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அவங்களெல்லாம் வந்து சத்துருக்களை ஜெயம் பண்ணுறதுக்கு ஒரு பேப்பரோ ஒரு கார்டோ எடுத்துக்கோங்க. ஒரு ஒயிட் கலர் கார்டு ரவுண்டு போட்டு இந்த ஸ்வஸ்திக் சிம்பல் வந்து கிளாக் வைஸில் இருக்கணும். அதில் எப்படி இருக்கோ அப்படி எஸ்ன்னு போட்டு அதே மாதிரி எஸ்ஸுங்கிற மாதிரி வரும் அது. ஸோ அந்த கிளாக் வைஸில் போட்டு அதை நீங்கள் பேக்கெட்டில் பர்ஸ்லேயோ இல்லை பர்ஸ் ரெகுலர் லைஃப்பில் நீங்கள் அதை உள்ளே வச்சுக்கிட்டிங்கனாக்கா அது மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பை தரும். நமக்கு எல்லாம் தெரியும். அது அதனுடைய அனுபவத்திலே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சத்ரு ஜெயம் அவங்களுக்கு கிடைக்கும். இவங்க வாழ்க்கை வந்து மிக வெற்றிகரமாக இருக்குமா?
1ஆம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு சிம்பிள் சொன்னீங்களா சார், அதே மாதிரி இவங்களுக்கு குபேர வாசல் திறவுகோல், ரகசிய எண், அதிர்ஷ்ட எண் அப்படின்னு ஏதாவது இருக்கா? அதிர்ஷ்ட வர்ணம் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
கண்டிப்பாக இருக்குமா. என்னென்னு கேட்டிங்கனாக்கா ஒவ்வொரு எண்ணில் பிறக்கிறவங்களுக்கும் ஒரு அதிர்ஷ்ட வைப்ரேஷன்ஸ், அது ஒவ்வொருத்தரும் ஒரு அதிர்வு தான். எண்கள் வந்து எங்கெங்கே வேறுபடும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது அதிர்வுகளை வச்சு தான் வேறுபடும். 1ஆம் நம்பர்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அதிர்வலைகளோட ஒத்து போகிற ஒரு அதிர்ஷ்ட அதிர்வலைகள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இவங்களால் ஆப்ஷன் எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல். இப்போ மொபைல் ஃபோன் நம்பர் இருக்குது, ஒரு விஷயமா நம்ம வெளியூர் போக வேண்டிய சூழல் இருக்குது, இவங்க ஒரு முக்கியமான ஒரு டெசிஷன் எடுத்து அதை செயலாக்க வேண்டியிருக்கு, ஒரு பேங்க்கில் வந்து ஓப்பன் பண்ண வேண்டிய அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண வேண்டிய சூழல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது தேதியை கவனிக்கணும். அதே மாதிரி தேதி மாத வருஷம் கூட்டு எண்ணையும் கவனிக்கணும். இந்த ரெண்டு நம்பரும் பார்த்தீங்கன்னாக்கா அதிர்ஷ்ட எண்ணிக்கை இவங்களுக்கு எது எது நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 1ஆம் நம்பர்காரங்களுக்கு 1 எண்ணே சிறப்பாக இருக்கும், டோட்டல் நம்பர் 1. அதே மாதிரி 5 எண்ணும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி 9ஆம் எண்ணும் சிறப்பாக இருக்கும். இந்த 3 எண்களையும் அவங்க தாராளமாக உபயோகிக்கலாம். இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா 8ஆம் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, தேதி மாத வருஷம் கூட்டு எண் 8, தேதி எண் 8 வந்து இவங்க அவாய்ட் பண்ணிடணும். தெரிஞ்சோ தெரியாமலோ இவங்க ஆப்ஷனில் வரும்போது இவங்க கவனமாக இருக்கணும். அதுவாக அமையும் சில சமயங்களில். இப்போ ஆதார் நம்பர்லாம் இருக்குது, அதுவாக அமையக்கூடியது. யாரோ ஒருத்தர் டிக்கெட் போட்டு கொடுப்பாங்க, அந்த டிக்கெட்டில் நம்பர் வரும், அதெல்லாம் வந்து அதுவாக அமையக்கூடியது. நம்ம அதை பற்றி அலட்டிக்க வேண்டியதில்லை. நம்ம ஆமாம் பிரச்சனை இல்லை. நமக்கு ஆப்ஷன் கொடுக்கப்பட்டு நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய ஆப்ஷன் வரும்போது நீங்கள் 8ஆம் நம்பரை தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் பண்ணிட்டீங்கன்னாக்கா அந்த துரதிர்ஷ்டம் ரொம்ப நாளைக்கு தொடரும். ஸோ அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அமையக்கூடிய இவங்க ஆப்ஷனில் வரக்கூடிய எல்லாத்துலேயுமே வந்து இந்த எண்களை உபயோகிக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா அதிர்ஷ்ட வர்ணம்னு இருக்குது. அதிர்ஷ்ட வர்ணம்னு உங்களுக்கு தெரியும். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ட்ரெஸ்ஸு நல்லாயிருக்கு அப்படின்னு உபயோகிப்பாங்க. இது போட்டால் மூடு நல்லாயிருக்கு, புது ட்ரெஸ்ஸாக இருக்கும், ரொம்ப விலை உயர்ந்ததாக இருக்கும், போட முடியாது, ஏன்னா அதை விட்டு எனக்கு போட்டாலே சரியாக இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க, நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மஞ்சள் நிற வர்ணம் இருக்குது பார்த்தீங்களா, yellow colour, golden colour, yellow colour, light shade, dark shade, எதை வேணாலும் உங்க உபயோகிக்கலாம். ரொம்ப சூப்பராக ஒரு வேலையை வந்து இவங்க வந்து போட்டோன்னே ஒரு கான்ஃபிடென்ஸு. நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்கா அதிர்ஷ்ட வர்ணங்களை பொறுத்த வரைக்கும் உடையாக அணியும் போது போட்டோன்னே ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும் அவங்களுக்கு. அது வந்து மைண்ட் வந்து ஒரு கிளாரிட்டி, இதெல்லாம் வந்து கிரியேட் ஆகும். இது வந்து அதோட சிம்டம், இது பார்த்தோன்னால் தெரியும். ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது இந்த எல்லோ கலர் வர்ணங்களை உபயோகிக்கிறது நல்லது. அதுக்கு அடுத்த வர்ணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா லைட் ப்ளூ யூஸ் பண்ணலாம், லைட் க்ரீன் யூஸ் பண்ணலாம், லைட் எல்லோ, லைட் ரெட்டு கூட யூஸ் பண்ணலாம். ஸோ உபயோகிக்கக்கூடியத ஒரு கலர் ஒன்று இருக்குது. அது பார்த்தீங்கன்னாக்கா கருப்பு நிற வர்ணங்கள் உபயோகிக்கக்கூடாது. கருப்பு நிற வர்ணங்களோ ஆழ்ந்த நீல வர்ணங்கள்னு சொல்லக்கூடியது ப்ரௌன் கலர், இந்த மூன்றையும் யூஸ் பண்ணக்கூடாது. ப்ரௌன் கலருங்கிறது உங்களுக்கு தெரியும், காஃபி கொட்டை வடிவத்தில் வர்ணங்கள் இருக்கக்கூடிய இந்த மூன்றையும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுமா.
நிச்சயமாங்க சார். 1ஆம் எண்ணில் பிறந்தவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும், பண்ணக்கூடாது, குறிப்பாக தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணால் ரொம்பவே நல்லதுன்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக அது நல்லது. ஆமாம்.
ஸோ ரொம்பவே பயனுள்ள தகவலாக இருந்திருக்கும். நன்றி சார்.
வணக்கம்மா. வாழ்க வளமுடன்.